வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மச்சாசனம். அதாவது இதற்குண்டான பெயர் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம செய்யற ஆசனம் வந்து ஒரு மீனோட தோற்றம் இருப்பதனால இதுக்கு மச்சாசனம் சொல்லுவாங்க. இதுல செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இதுல உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குளத்திலேயோ இல்லை ஆத்துலேயோ நம்முடைய மீன் வந்து எவ்வாறு தூய்மைப்படுத்துகிறதோ அந்த தண்ணியை, அதே போல நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆசனம் பார்க்கலாம் இந்த மச்சாசனம். அதே போல இந்த கழுத்துல வந்து உங்களுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பட்டை போல அணிந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த ஆசனம் வந்து மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஆன தினங்களில் ஒரு அந்த 3 நாளோ இல்லை 5 நாட்களோ அதன் பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். அந்த நேரங்களில் பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு இந்த பயிற்சி என்பது செய்வது நல்லது. இந்த பயிற்சி செய்வதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்மாவுக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு, அதே போல பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமனை குறைகின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல தொடை பகுதியில் இருக்கின்ற கழிவுப் பொருளை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. இதுல நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாசத்திலேயே நீங்க வந்து அந்த கழுத்துடைய பட்டையை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல இந்த சிட்டிங் போஸ்டர்ல ரொம்ப நேரம் அமர்ந்து கொண்டு வேலை செய்பவர்களுக்கும் அந்த கழுத்து வலி வருவதை நம்ம பார்க்கலாம். அதே போல ரொம்ப லாங் டிரைவ் பண்றவங்க டூ வீலரா இருந்தாலும் சரி, இல்ல ஃபோர் வீலர்ல டிரைவ் பண்றவங்களும் சரி, அந்த கழுத்து வலி என்பது நார்மலா வரும். அவர்களும் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளும் பொழுது மிக சிறந்த ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். இதுல வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்றது ஜஸ்ட் ஒரு கழுத்துக்கு மட்டும் ஒரு மூவ்மெண்ட் கொடுங்க போதும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். கழுத்து மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இதுல வெளியில வரும். இதுல மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இது வந்து கழுத்துக்கு உண்டான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மச்சாசனத்தை பார்க்கலாம். இப்ப பேசிக்கா நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். சாதாரணமா நம்ம ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம தலையணை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுல உங்களுக்கு பத்மாசனம் எனக்கு வரல அப்படின்னா அதற்கு உண்டான ஒரு சின்ன ஒரு யுக்தி பார்க்கலாம். இப்போ கால்கள் இப்படி வச்சுக்கிறோம். இந்த பட்டாம்பூச்சி ஆசனம் செய்யலாம். இப்போ இதை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பத்மாசனம் வந்து சுலபமா வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அப்புறம் கால்கள் வந்து ஒரு காலை நீட்டிட்டு இந்த காலை இப்படி கொண்டு வரணும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். பத்மாசனம் ஃபர்ஸ்ட் செய்யறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். உங்களால முடியலன்னா உதாரணத்துக்கு நம்ம இது போல ஒரு கால் மேல போட்டுக்கலாம். இது அர்த்த பத்மாசனம். இதுவும் எனக்கு வரல அப்படின்னா சுகாசன நிலையிலிருந்து நம்ம செய்யலாம். இப்போ அந்த பதிவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சுகாசன நிலைக்கு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா ரைட் ஆன் பண்ணிட்டு நம்ம செய்யலாம். உங்களுடைய தலை வந்து இங்க வரணும். அதாவது தலை வந்து இங்க வரணும். அதாவது கழுத்துக்கு சற்று கீழ்ஸ்தானம். இப்போ சுகாசனம் இல்ல அர்த்த பத்மாசனம் இது போல நிலையில வந்துட்டோம். இதுல அப்படியே சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இதுல மெமரி பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், கண் பார்வை தெளிவடையும், முக பொலிவுக்கு ஒரு முக்கியமான ஆசனமா பார்க்கலாம். உங்களால அர்த்த பத்மாசனம் செய்ய முடியலன்னா அப்படியே சுகாசனம் செய்யலாம். எழுந்துக்கும் பொழுது இப்படி டேர்ன் பண்ணி எழுந்துக்கணும். இன்னும் கொஞ்சம் செய்யறதா இருந்தா அட்வான்ஸா ஜஸ்ட் நல்லா உங்களுடைய கழுத்து பகுதி வந்து இது போல் நிலையில வரணும். உங்களுக்கு செய்யும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு ஷோல்டர்ல பெயின் இருக்கு அப்படின்னா இந்த போஸ்டர் செய்யலாம். இப்போ செய்யும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கு அப்படின்னா இது போல ஒரு வார்ம் அப் செய்யலாம். இப்போ நம்ம தலையணை சப்போர்ட் இல்லாம எவ்வாறு செய்யலாம்.
இதுல பத்மாசன நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு அப்படியே பேக்ல டவுன் பண்றோம். சாதாரண மூச்சு. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். கால்கள் இது போல பிரிச்சுட்டு இது போல எழுந்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிலைகளை நம்ம இதுல